நான் சேர்ந்து கிரேட் சிக்ஸுக்கு சேர்ந்து ஆறு மாதத்திலேயே அப்பா இறந்துட்டார். அப்பா வந்து ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டார். அப்பாட்ட உயிர் நண்பன் அவர்தான் ஃபுல்லாக வந்து எனக்கு ஃபுல் ஹெல்ப்பும் பண்ணினது, எங்களை படிக்க வச்சது அவர் தான். ஆனால் கஷ்டப்பட்டது அம்மா தான். ஃபஸ்ட் டேர்ம் போனோடனே எனக்கு சொல்லிவிட்டது, நீ தான் கிளாஸில் போய் ஃபஸ்ட் டேர்ம் முதலாம் பிள்ளையாக வரணும். அது மாதிரி வந்த நான் செகண்ட் டேர்ம் அவர் பார்க்குறதுக்கு உயிரோட இல்லை. நீ வெள்ளை கோட் போட ஆசைப்பட்ட நான், இனி கருத்த கோட்டா அது போடு. அதாவது நான் இப்போ டாக்டராக வரணுமென்று நினைச்சவா, இனி லோயராக நீ வரணும் அப்படி என்று சொல்லி ஆர்ட்ஸுக்கு மாறிட்டேன். எல்லாரும் வந்து வேறு வேறு விதமாக கதைக்க வலிக்கிட்டாங்க. என்னடா இவ இவ ஏன் இப்படி மாறினவா, தகப்பன் இல்லாத பிள்ளை தானே, அப்போ தாயை மாற்றி மாற்றிட்டு அப்படின்றெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. திரியே எடுக்கணும், ரேங்க் முன்னுக்கு வரணும். எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் என்னோட இப்போ சேர்ந்து படித்தாக்கள் எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் வந்து அவைகளுக்கு முன்னால் வந்து நான் ஒரு த்ரீயே முன்னால் ரேங்க் எடுத்து காட்டணுமென்று சொல்லி அப்படித்தான் படித்தேன் நான்.
எங்கள் மண்ணிலிருந்து அடையாளப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நிகழ்கிற போது அதை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது அதை பகிரக்கூடிய அதன் பின்னாக பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு தளமாக இருக்கக்கூடிய SOLLAYUTHAM தொடர்ந்து பேசலாம். இளையவர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை இந்த பெறுபவர்களுக்கு பின்னான மனநிலைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொருவர் கொக்கில் இந்து கல்லூரியுடைய மாணவி கஜிதா கலைப்பிரிவிலே மூன்று பெறுபர் மாவட்ட நிலை பதினான்கு அவருக்குரியதாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, இந்த துறை பாடசாலை படிக்கிற இந்த விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது?
வணக்கம். முதல்ல வந்து இந்த வாய்ப்பை தந்த ஐபிசி தமிழுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, நான் தரம் ஒன்றில் இருந்து தரம் ஐந்து மட்டும் கொக்குல் ஹிந்து ப்ரைமரியில் படித்தேன் நான். அங்கே படித்து ஸ்காலர்ஷிப்புக்கு நூற்றி எழுபத்தி மூன்று மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணி இருந்தேன் நான். பிறகு சிக்ஸுக்கு ஸ்கூல் மாறணும். எனக்கு வந்து வேறு வேறு நிறைய ஸ்கூலுகளுக்கு அட்மிஷனுகள் கிடைச்சும் அப்பா அம்மாட்ட விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு நல்ல அபிப்பிராயம், நல் மதி நல்ல மதிப்பொண்டு இருந்துச்சு கொக்குல் ஹிந்து காலேஜில். அதால் அப்பா அம்மாட்ட விருப்பத்துக்கு ஏற்ப என்ன கொக்குல் ஹிந்து காலேஜில் விட்டவ. அங்கே போய் சிக்ஸில் இருந்து போயிட்டேன். அங்கே போய் சேரும்போதே சொன்னவன் நல்லா பெஸ்ட்டாக வரணும் அப்படின்ண்டு.
ஒரு இடத்துல குறுக்கிட மன்னிக்கணும். இப்போ குறிப்பாக அந்த திறமஞ்சில் நல்ல பெறுபர் எடுத்துட்டா இப்போ அந்த புலமைப்பரிசில் ப பரீட்சையில் இந்த புள்ளி எடுக்கணும்னு வந்து சில இலக்கை வச்சு தான் எடுப்போம். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அல்லது இங்கே போய் படிக்கணும் அப்படின்ற இலக்கு தான் இருக்குது தானே. அதெல்லாம் விட்டு திருப்பியும் அங்கே படிக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க?
எனக்கு வந்து நான் நல்ல டொப்பாக எடுக்கணுமென்று தான் யோசித்தது. எந்த ஸ்கூல் போகணும் அப்படின்றலாம் யோசிக்கல. வீட்டை அம்மாவும் அப்பாவும் வந்து இப்போ கொக்குல் ஹிந்து காலேஜ் வந்து ஒரு மிக்ஸ் ஸ்கூல், அப்போ படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதோட கிட்டவா இருக்குது, எனக்கு ஏற்றதா வந்து அங்கே போனால் நான் இப்போ டொப்பாக வரக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நினச்சி அதோட நல்ல ஒரு அபிப்பிராயம்ன்றதால அங்கே விட்டவ. அங்கே போய் படித்து கொண்டிருந்த நான் நான் சேர்ந்து கிரேட் சிக்ஸுக்கு சேர்ந்து ஆறு மாதத்திலேயே அப்பா இறந்துட்டார்.
அப்பா வந்து ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டார். அதுக்கு பிறகு அண்டையில் இருந்து வந்து இறக்கும்போது எனக்கு பதினோரு வயசு. எனக்கு தங்கச்சி தம்பி இருக்கிறாங்க. தங்கச்சிக்கு ஏழு வயசு, தம்பிக்கு மூன்று வயசு. அண்டையில இருந்து வந்து எனக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது வந்து அப்பாட்ட உயிர் நண்பன் அவர்தான். ஃபுல்லாக வந்து எனக்கு ஃபுல் ஹெல்ப்பும் பண்ணினது, எங்களை படிக்க வச்சது அவர்தான். ஆனால் கஷ்டப்பட்டது அம்மா தான். ஃபுல்லாக வந்து இப்போ அப்பா இல்லாமல் அம்மா தனியே, அவர் எல்லா பொருளாதார உதவி எல்லாமே அவர் தான். அவர் தான் ஃபுல்லாக படிப்பிச்சது. அப்போவே யோசிச்சுட்டேன், அம்மாக்கும் மாமாக்கு, அவர் மாமான்னு தான் சொல்கிறேன் நான், அவருக்காண்டியாச்சாவது நான் நல்ல டாப் ரிசல்ட் எடுக்கணுமோ இல்லை என்று சொல்லி படித்து கொக்குலிண்டு காலேஜில். அதுக்கு பிறகு ஒரே அந்த ஸ்கூலில் வந்து டாப் டென்னுக்குள்ளே வந்தால் எல்லாம் செக் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த செக் எல்லாம் வேண்டியிருக்கிறேன். டாப் டென்னுக்குள்ளே வருவேன். ஃபுல்லாக பெஸ்ட் டிவிஷனில் சிக்ஸில் இருந்து லெவன் மட்டும் பெஸ்ட் டிவிஷனில் தான் படித்தேன் நான். அப்படி படிச்சோன்னு இருக்கும்போது ஓ லெவல் வந்து ரிசல்ட் எக்ஸாம் எழுதிட்டேன். எழுதி அடுத்த நாளே ஏ லெவல் பயோக்கு போயிட்டேன். ஏ லெவலுக்கு ப அடுத்த நாளே டியூஷன் ஸ்டார்ட் ஆகிட்டு
சரி, அப்போ என்ன பெருபேறு வரமென்று யோசிச்சு கொண்டு உயிரில் போனீங்க?
நைனே பெரு பெரு தான் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் இங்கிலீஷுக்கு கொஞ்சம் மட்டு மட்டா வரும், பி வரும் அப்படி என்று யோசித்தேன் நான். அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அடுத்த நாளே வந்து இப்போ என்னோட சேர்ந்து இருந்த பிள்ளைகள் வந்து இப்போ நான் பெஸ்ட் டிவிஷனில் படித்ததால் என்னோட படித்த பிள்ளைகள் எல்லாரும் நல்ல டொப்பான பிள்ளைகள் தான். அப்போ அவை எல்லாரும் பயோமேட்ஸ் போயிட்டினம்னு சொல்லி நானும் அப்படித்தான். அதோட இப்போ என்ன இப்போ ஏ லெவலில் வந்து இப்போ ஆர்ட்ஸ்ண்டா யாருமே ஆர்ட்ஸோ இதண்டுவாங்க. அதால் பயோமேட்ஸுக்கு நானும் அப்படித்தான். அம்மாக்கும் விருப்பம் ஒரு வைத்தியர் ஆகணும்னு சொல்லி, எனக்கும் சின்ன வயசுலேருந்து வைத்தியர் ஆகணும்னு தான் ஒரு விருப்பம்.
சொன்னீங்க பதினோரு வயசுல அப்பா தவட்டேன்னு சொல்லி. அப்பா என்னவா நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி வளர்த்தாரா?
அப்பா நான் வைத்தியர் ஆகணும்னு சொல்லித்தான் வளர்த்தது.
ஆ
இங்கே இப்போ கொக்குலின்ட்டுக்கு விட்டதே நான் அங்கே போய் நல்ல ஒரு டொப்பாக வரணுமெண்டு, முன்னுக்கு வரணும், எல்லாம் இப்போ ஸ்கூலுக்குள்ளேயே ஒரு பெஸ்ட்டான பிள்ளையாக இருக்கணும்னு. ஃபர்ஸ்ட் டேர்ம் போனோடனே எனக்கு சொல்லி விட்டது, நீ தான் கிளாஸில் போய் ஃபர்ஸ்ட் டேர்ம் முதலாம் பிள்ளையாக வரணும். அது மாதிரி வந்த நான் செகண்ட் டேர்ம் அவர் பார்க்குறதுக்கு உயிரோட இல்லை. பிறகு அப்படியே படித்து பயோக்கு போ போயிட்டேன். பயோ வந்து டியூஷன் இப்போ என்னோட சேர்ந்திருந்த ஃப்ரெண்ட்ஸ் எந்த வகுப்பு எல்லாருமே ஒருத்தர் கூடி ஆர்ட்ஸ் பக்கம் இல்லை, எல்லாரும் பயோக்கு. ஸோ நானும் பயோக்கு. அடுத்த நாளே நான் இப்போ கோவிட் டைம், அந்த டைம் எனக்கு வந்து போக்குவரத்து கஷ்டமாக இருந்துச்சு போய் வாரதுக்கெல்லாம். பயோக்கு இப்போ டியூஷன் போய் கொண்டிருக்கிறேன், போக்குவரத்து கஷ்டமாக இருக்கு. ஏண்டா என்னை இப்போ கூட்டிகிட்டு போய் திருப்பி கூட்டிகிட்டு வாரதுக்கு அம்மா தனியாக கொஞ்சம் கடினமாக இருந்தது. அது அதை விட வந்து பிறகு சூமில் தான் கிளாஸ் நடந்துச்சு. சூமில் நடந்தால் அது வந்து என்னால் விளங்கி கொள்ள இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதை விட இப்போ என்னோட படிக்கிற மற்ற பிள்ளைகள் எல்லாம் இப்போ பயோட கூட பர்சனல் கிளாஸுகளுக்கெல்லாம் போவினோம். அப்படி போகிறதுக்கு எனக்கு பொருளாதார வசதி இப்போ மாமா அவர் எனக்கு எல்லாம் செய்தாலும் எனக்கு அந்த கூட்டிகிட்டு போய் வாரது அந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. அதால் யோசிச்சு மாறுவோம், வேண்டாம் எனக்கு பயோ சரி வராது, ஆர்ட்ஸுக்குள்ளேயே போவோம் போவோம்னு சொல்லி ஆறு மாசமாக பயோ படிச்சிட்டேன். ரிசல்ட் வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு தான் வந்தது. O level result O level results ஆறு மாதத்துக்கு பிறகு வந்தது. எனக்கு வந்த result eight A B eight A B இங்கிலீஷுக்கு பி தான் வந்தது. வந்தா பிறகு அடுத்த நாளே பிறகு நான் நின்றுட்டேன், பயோவுக்கு நின்றுட்டேன். ரிசல்ட்ஸ்
ஏன்னா ஒரு பி குறைஞ்சது தான் வித்தியாசமா இல்லை, அது குறைஞ்சது தான் பாடம் மாறுறீங்க.
இல்லை இல்லை பாடம் மாறினது வந்து நான் இந்த பிக்காண்டி மாறல. எனக்கு இப்போ போக்குவரத்து கடினமாக இருந்தது. அதோட எனக்கு பயோ விளங்கி கொள்வது கஷ்டமாக இருந்தது. சூமில் நடந்தது. அப்போ அதால் அது எனக்கு ஏதோ தெரியலை. இப்போ நான் ஆர்ட்ஸ் எனக்கு அந்த பாடமாக்குற பாடம் நல்லா செய்வேன் நான்.
சரி, இப்போ வந்து நீங்கள் உயிரியல் துறையிலேருந்து மாறுறீங்க, ஆறு மாதம் படிச்சுக்கிறீங்க, அப்பாட கனவு இலட்சியம் எல்லாம் அதான் சொல்கிறீங்க. அம்மா என்ன சொன்னாங்க நீங்கள் மாறக்குள்ள?
அம்மாக்கும் வந்து அவ அம்மாவும் சொல்கிறது வைத்தியராகணுமெண்டு. ஆனால் நான் இப்போ அவாவும் அவாக்கு தானே இப்போ வீட்டை என்னோட இருக்கிறவ அவாக்கு தானே தெரியும் எல்லாம். அப்போ அவாவும் பார்த்துட்டு சரி எனக்கு அவா சொன்ன வார்த்தை, நீ வெள்ளை கோட் போட ஆசைப்பட்ட நான் இனி கருத்த கோட்டா அது போடு. அதாவது நான் இப்போ டாக்டராக வரணுமென்று நினைச்சவா இனி லோயரா நீ வரணும் அப்படி என்று சொல்லி ஆர்ட்ஸுக்கு மாறிட்டேன். மாறினதுலேருந்து இப்போ எல்லாரும் வந்து வேறு வேறு விதமாக கதைக்க வலிக்கிட்டாங்க. என்னண்டா இவ இவ ஏன் இப்படி மாறினவா, தகப்பன் இல்லாத பிள்ளை தானே, அப்போ தாயை மாற்றி மாற்றிட்டு அப்படி என்றெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ஸ்கூல் போய் எயிட் ஏபி என்று சொல்லி ஆர்ட்ஸுக்கு வந்து ஒரு தரமே ஆர்ட்ஸ் பக்கம் இல்லை. நான் மட்டும் என்னோட லெவனே கிளாஸ் படித்த நான் லெவனேலேருந்து ஒரு தரமே ஆர்ட்ஸ் பக்கம் வரையில நான் மட்டும் ஒரு ஆளாக வந்து ஆர்ட்ஸ், அதுவும் எயிட் ஏபி எடுத்துட்டு வந்துட்டு நாம் என்று சொல்லி வீட்டை மாற்றுது அப்படி என்றெல்லாம் சொல்லி கதைச்சாங்க. இப்போ தாப்பன் இல்லாத பிள்ளை தானே, அப்போ வீட்டை மாற்றுது அப்படி வேற. இப்போ தாய்க்கு தாயை தாய்க்கு தெரியாது தானே, தானா தானே போகுது அப்படி. இதை விட இப்போ ஏன் நைட்டு வேறு வேறு நோக்கத்துக்காக வந்திருக்கலாம் அப்படி என்றெல்லாம் சொல்லி கதைச்சாங்க. ஆனால் அப்பவே எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாயிட்டு.
சரி, அதுக்கு பிறகு ஒரு உயர்த்துறையிலேருந்து மாறுறீங்க, அம்மா ஒரு லட்சியம் சொல்லிட்டா சரி இதான் உங்களுக்கு சரி வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. கலைத்துறை அது அந்த படிக்க போய்க்குள்ளே உங்களுக்கு ஒரு உத்வேகம் ஒன்று வந்திருக்கணும்.
ஓ பிறகு கலைத்துறைக்குள்ள போனா பிறகு நான் யோசிச்சுட்டேன், கட்டாயம் த்ரீயே எடுக்கணும். நான் இப்போ லோயரா வரணுமென்று நான் அதை யோசிக்கிறேன். நான் சின்ன வயசுல இருந்து வைத்தியரா வரணுமென்று தான் யோசிச்சது. ஆனால் த்ரீயே எடுக்கணும், ரேங்க் முன்னுக்கு வரணும். எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் என்னோட இப்போ சேர்ந்து படித்தாக்கள் எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் வந்து அவைகளுக்கு முன்னால் வந்து நான் ஒரு த்ரீயே முன்னால் ரேங்க் எடுத்து காட்டணுமென்று சொல்லி அப்படித்தான் படித்தேன். நான் முன்னுக்கு வரணுமென்று சொல்லி படித்தேன் நான். அதுக்கு பிறகு நான் எனக்கு படிக்கிறதுக்கு ஓகேயாகவும் இருந்துச்சு. ஏன்னா இப்போ எல்லாற்ற கதையிலையும் கேட்டுட்டேன், எல்லாரும் அப்படி எப்படி கதைச்சவ அப்படிலாம் கதைச்சேன். அதோட இப்போ நான் முன்னுக்கு வந்தால் தான் இந்த ஃபேமிலியை நான் பார்க்கலாம். அதுக்காகவே அதோட மாமா சொல்லுவார், இப்போ அவர் வந்து அவற்ற பிள்ளைகளால் அவருக்கு இருக்கிற பெருமையை விட அவர் வளர்த்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு எடுத்து கொடுத்தா தான் அதுதான் ஒரு இதாக இருக்கும். அது நான் வந்து கட்டாயம் படித்தது அம்மா காண்டியும் மாமா காண்டியும் மட்டும்தான். அவை ரெண்டு பேர்.
சரி, அவர் உங்களோட அப்பாவுக்கு பிறகு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யார். அவர் என்ன செய்கிறார் உங்களுக்கு செய்யக்கூடிய?
அவர் வந்து அவர் இங்கே இல்லை, அவர் ஃபோரின்ல இருக்கிறார்.
ஃபொரில் அவருக்குள்ள அவருக்கு ஃபேமிலி இருக்குது. இங்கே வந்து ரெண்டு பேரும் அப்பாவும் அவரும் ஒரே ஒரே ஸ்கூலில் படித்தவ. ஓ லெவல் மட்டும் இங்கே படித்தவ. பிறகு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது. அப்பா இறந்தா பிறகு அவர் தான் ஃபுல்லாக அப்பா நிலையில இருந்து என்ன ஃபுல்லாக பார்த்துக்கிறது அவர் தான், எங்களோட ஃபேமிலியை ஃபுல்லாக.
சரி, பாடசாலை சமூகம், குடும்பம், இந்த படிக்கிறதுக்கு அதுக்கு பின்னா வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு பங்களிப்பு? பாடம் மாறுறீங்க, ஒரு தெரிவு உங்களுக்கு இருந்து அதுக்கு அப்புறம் இன்னொரு தெரிவுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல இருந்து சொல்லுங்கள்.
ஓ பாடம் மாறிட்டேன். அங்கே போனோன்னே எல்லாரும் கேட்டுச்சு, நம்ம ஏன் நீங்கள் பயோ படிச்சிருக்கலாம் தானே, என்னத்துக்கு ஆர்ட்ஸுக்கு, கெட்டிக்கார பிள்ளையா இருக்கிறா, ஏடிபி எடுத்திருக்கிறா, ஏன் ஆர்ட்ஸுக்கு வாராண்டு முத கொஞ்ச நாளுக்கு தான் அப்படி கதைஞ்சு கொண்டு இருந்துச்சுன்னா, பிறகு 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 கதை மாற வலிக்கிட்டு அவள் எயிட்டி எடுத்தவள் த்ரீயே எடுப்பாள், அவள் தான் எப்படியும் ஸ்கூலுக்குலாம் முன்னுக்கு வருவாள். முன்னுக்கு இப்போ வேறு டியூஷன்லேயும் சேர்மார் எல்லாரும் அடிக்கடி சொல்கிறது, நீ தான் ரேங்க் அடிப்ப, நீ தான் ரேங்க் அடிப்ப அப்படின்னு தான் கூட சொல்கிறது. ஆனால் அப்படி நினச்சி தான் படித்தேன் நான். நான் எடுத்தது வந்து Tamil, பொலிட்டிக்கல் சயின்ஸ், மீடியா மூன்று பாடமும் எடுத்தேன் நான். மூன்று பாடமுமே எனக்கு இன்ட்ரெஸ்டாக தான் படித்தேன் நான். அதிலே மீடியா நல்லா இன்ட்ரெஸ்டாக படித்தேன் நான். படித்து த்ரீயே பெறுவேறு வந்தது. ஆனால் பதினாலாவது ரேங்க் வந்து நான் எதிர்பார்க்கல, அதை விட முன்னுக்கு வருமென்று தான் யோசிச்சு நான். பதினாலாவது ரேங்க் வந்தது. ஆனால் ஓகேயா இருக்குது. இப்போ நான் இனி ஒரு லோயராக வருவேன்னு ஒரு இது இருக்குது. லோயராக வர
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் நாலு வார்த்தை வாய் தவறி காய்ச்சிட்டா நம்மளை காப்பாற்றுறதுக்கு நாலு பேர் அங்கே எழும்பி நிற்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இதுக்கு பிறகு வரும். குறிப்பாக இந்த பெருபெரு வந்திருக்கக்கூடிய நேரம் என்ன நடந்தது? நீங்கள் எங்கே இருந்தீங்க? வீட்டுக்காரர் எங்கே இருந்தாங்க? உங்களுக்கு உதவி செஞ்சு கூட அந்த மாமா எங்கே இருந்தாங்க?
இல்லை, பெறுபேறு வந்திருக்கிற நேரம் நான் வீட்டை தான் இருந்தேன். நான் வீட்டை இருந்து நாங்கள் தான் ரிசல்ட்ஸ் பார்த்தது. வீட்டை அம்மா, தம்பி, தங்கா, அம்மம்மா இருந்தவா. நான் உடனே மாமாவுக்கு போட்டுட்டேன். அவருக்கு அங்கே கனடாவில் இருக்கிறார். ஸோ அவருக்கு நைட், அப்போ அதால் அவருக்கு கோல் பண்ண இல்லாதன்றதால மெசேஜில் போட்டது. பிறகுதான் பார்த்து எடுத்து அவர் கதைச்சவர்.
அம்மா அந்த வந்த நேரம் என்ன செய்தாங்க?
அம்மா வந்து எதிர்பார்த்ததே நான் இன்னும் அவ எதிர்பார்த்தவா நான் இன்னும் முன்னுக்கு வருவேன்ண்டு. ஆனால் என்னால் முன்னுக்கு வரையில. ஆனால் சந்தோஷம், அவள் நல்ல சந்தோஷம். ஏண்டா இப்போ ஒரு இனி சொல்லலாம் தானே. இப்போ அவள் இப்போ வேறு இப்போ வெளியிடத்துல போனாலும் யாருங்க நம் பிள்ளை என்ன படிக்கிறான்னு கேட்டால் ஆர்ட்ஸ்ண்டு தான் சொல்லுவா. அப்போ உடனே கேட்பினா, ஏன் ஆர்ட்ஸுக்கு விட்டு நீங்கள் பயோ செய்திருக்கலாமே, கெட்டிக்கார பிள்ளை தானே, எயிட் ஏபி எடுத்தேன்னு சொன்னா. அப்போ மம்மி அம்மா அம்மா சொல்லுவா, இல்லை அவாக்கு ஆர்ட்ஸ் தான் விருப்பம்னு சொல்கிறா, அவள் வெள்ளை கோட் போட்டு ஆசைப்படுறது, கருத்த கோட் போடட்டும் அப்படி என்று சொல்லி வந்துடுவா. அதால் இப்போவும் எனக்கு லாஸ்ட்டாக ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் சொன்னது திருப்பியும் சொன்னவா, உன்னை வெள்ளை கோட்டோட பார்க்க ஆசைப்பட்டு நான் இப்போ கருத்த கோட்டோட பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடி நடக்கும். அதோட எனக்கு இந்த லோயர் பற்றி என்ன சூழ்நிலையண்டா, அப்பா இறந்ததுல இருந்து கோட்ஸ் கோட்ஸ் நடக்குது. அப்பா ஆக்சிடென்ட் நடந்திருந்தவர். அதான் அதால் வந்து நான் இப்போ கிரேட் சிக்ஸில் இருந்து இப்போ ஏ லெவல் எடுக்க மட்டும் கோர்ட்ஸுக்கு நான் அடிக்கடி போய் வாரேன். அப்போ அங்கே அந்த லோயர்ஸ், நீதிபதி அவை எல்லாரையும் கூட பார்க்குற வாய்ப்பு இருந்துச்சு. அதுவும் ஒரு நேரம் நான் யோசிக்கிறேன், நான் இப்படி போய் பார்த்து பார்த்து தான் கடைசியாக நானும் ஒரு லோயராக வரணுமெண்டு அப்படி ஒரு நிலை வந்துச்சோன்னு தெரியலேன்னு யோசிக்கிறேன்.
உண்மையில் அந்த இலட்சியங்கள் அது அடையப்படக்கூடிய விஷயம். ஒரு விஷயம் நீங்கள் நீங்கள் பாடம் மறைக்கல் வந்து பலர் பல்வேறு விதமாக காய்ச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பெருப்பெரு வந்ததுக்கு பிறகு அவ என்ன மாதிரி இருந்துச்சு?
ஆ இப்போ நான் ஆரம்பத்தில் வந்து என்னத்துக்கு மாறினவ, இப்போ என்னத்துக்கு மாறி இப்போ சொல்கிறாங்க, அவ நல்லா பிளான் பண்ணி வேலைக்கே மாறிட்டால் மாறினபடியே எடுத்துட்டாள் த்ரீயே. இப்போ அதே நேரம் இப்போ அவைகளுக்கு இப்போ சொல்லி நம் இப்போ பிரச்சனை இல்லை, வேலைக்கே மாறினபடியே எடுத்துட்டாள், இப்போ ஆர்ட்ஸ் என்றபடியே த்ரீ எடுத்துட்டாள். அதோட சொல்லி சில பேர் சொல்கிறாங்க ஆர்ட்ஸ் தானே அவள் த்ரீ எடுக்கலாம், அந்த ஆர்ட்ஸ் எல்லாரும் ஒரு இழிவாக நினைக்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஆனால் படிக்கிறது அந்த அப்பயே அப்படி ஒரு துறை இருக்குது, இருக்காது தானே. இப்போ பயோ ஓ ஏதோ இப்போ நாங்கள் படிக்கிறத பொறுத்து தான், அதுக்குள்ளேயும் பெஸ்ட்டாக வரணுமெண்டா கஷ்டப்பட்டு படிக்கணும்.
எல்லா துறையும் ஏதோ ஒரு வகையில் படிச்சே ஆகணும்.
எல்லாம் ஒவ்வொரு துறை அப்படியே ஒரு ஆர்ட்ஸ் ஒரு இழிவு துறைன்னா அப்புறம் ஏன் அந்த துறையை வச்சுக்காங்க, வை வச்சுக்காமலே விடலாமே. அதோட இப்போ இழிவானாக்கள் படிப்பு குறைஞ்சாக்கள் தான் ஆர்ட்ஸ் படிக்கணுமெண்டு அப்படி என்ற எதுவுமே இல்லை. இப்போ கூட இப்போ நான் பார்த்த அளவில் இந்த எயிட் ஏபி நைன் ஏ எடுத்தாக்கள் தான் கூட அந்த ஆர்ட்ஸுக்குள்ளே போய் முன்னுக்கு வர்ற மாதிரி இருக்குது. பார்த்த அளவில் அப்படித்தான் இருக்குது.
வாழ்த்துகள். இலட்சியம் ஒரு விஷயத்தை மனதில் வச்சுட்டு அதை அடைகிறதுன்றதுதான் அந்த ஓர்மம். அந்த ஓர்மம் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த தளங்களுக்கு இருக்கணும். நம்பிக்கைகளை சிதைக்காமல் அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தீர்கள். பெற்றோர்களுக்கு அல்லது உங்களை நம்பி உங்களுக்காக உதவியவர்களுக்கான ஒரு நல்ல கைமாறு நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. இப்போ தான் அந்த முழு முழுமை அடைஞ்சு கொண்டு நான் நினைக்கிறேன்.
ஓ.
அவர் வந்து எதிர்பாராமல் செய்திருப்பார். ஆனால் நீங்கள் இன்றைக்கு ஒரு அதை சரியான முறையில் பயன்படுத்துறது இருக்கலாம். யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறான்றதுக்காக நாங்கள் அதை எப்பயும் பயன்படுத்திட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை தாண்டி அதுக்கு பொறுப்பு சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் எப்போ இருக்கிறோம்ன்றதுதான் அந்த வெற்றிக்கு பின்னாக தங்கியிருக்கு. அது மாத்திரமல்ல, நட்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சில விஷயங்களை சொல்லுவார். கண்டு கதைச்சிட்டு அல்லது பார்த்து சிரிச்சிட்டு போகிறது மாத்திரமல்ல, அல்லது ஒரு துன்பத்திலேயோ இன்பத்திலேயோ மாத்திரம், அல்லது முகத்துக்கு முன்னால் மாத்திரம் பார்த்துட்டு போறதில்லை. அவங்க சகோதரி சொன்னது போல அவருடைய தந்தையினுடைய மறைவுக்கு பிறகு இன்னும் ஒருவர் அவர் காப்போத சாதாரண தரம் வரையும் தான் அவரோட படிச்சுக்கிறார். இவ்வளவு காலம் படித்தார் பழகினார் என்பதற்கு அப்பால ஒரு குடும்பத்தை கைத்தாங்கி இழுத்து அல்லது அவர்களை அவரோடு சேர்ந்து பயணிக்க வைக்கிற அந்த பாங்கு என்பது உண்மையில் எல்லாருக்குமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். மனிதம் இங்கேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயம். நன்றி. உங்களுடைய இலக்குகள் நோக்கி போங்க, இன்னும் உயரங்கள் தொடங்க. அப்பைக்குள்ளேயும் நாங்கள் சந்திக்கலாம்.